அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா நரிக்குடிக்கு பின்பகுதியில் வீரசோழன் போகிற பாதையில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் முழுவதுமே மணல் சார்ந்த கரிசல் மண் நிலம்ங்க. தார் ரோடு முகப்பில் நில ரோட்டுக்கும் வலது பக்கம் பாதியும் இடது பக்கம் பாதியுமாக இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. நிலத்தடி நீர் நல்ல தண்ணி வசதி கொண்ட அருமையான இந்த நிலம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், நிலத்தில் வேலிக்கருவை இருக்குது, க்ளீன் பண்ணிக்கிறலாம். இது மாதிரியான ரோடு முகப்புலேயே ரோட்டில் வலது பக்கமும் இடது பக்கமும் கிடைக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ரொம்ப குறைவு. இது இது முதல் முறையாக நம்மக்கிட்ட கிடச்சிருக்கு. விலையும் ரொம்ப பெரிய விலைகள் கிடையாதுங்க. ஒரு ஏக்கர் செல்லருடைய ப்ரைஸ் வந்து ஆறு லட்ச ரூபா தான் சொல்கிறாரு. ரேட்டை கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கிறலாம். விருப்பமுள்ளவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறிப்பாக நிலத்தை பிரித்து கொடுக்க முடியாது, பிரித்து தரமாட்டாங்க, மொத்தமாக தான் வாங்கிக்கிறணும். இதுக்கு விருப்பமுள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நிலத்தில் ஈபி, போரு, கிணறு இது மாதிரியான எந்த ஒரு இதுவும் கிடையாது. நிலம் வெறும் பிளைன் லேண்டு, புஞ்சை நிலத்தில் தான் இந்த நிலமானது அமையப்பெற்றிருக்கு. ஒரு ஏக்கர் விலை ஆறு லட்சம். ரேட்டை அனுசரித்து பேசிக்கிறலாம். விருப்பமுள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இதே மாதிரி உங்கள் நிலங்களையும் விற்கிறதா இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.